என்ன நீ ஒரு பையன் கூட சேர்ந்து உட்கார்ந்துருக்க, அது எங்க பார்வையில தப்பு. என்ன நீ ஒரு பையன் கைய புடிச்சிட்டு நடந்து வர, அது இந்த சமூக பார்வையில தப்பு. எங்களுக்கு தப்புனா நீ பண்ற விஷயமும் தப்பு. நீ வேணா அதை நாங்க சோசியலா பழகுறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம், ஆனா எங்களுக்கு சோசியலுங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாது. இந்த கேள்வி, இந்த விமர்சனம், என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க, இப்படியெல்லாம் வார்த்தைகளை கேட்காம பெண்கள் அவங்க வாழ்க்கையை கடந்து வர முடியாதுல்ல. கரெக்டு தான். இந்த மாதிரியான கேள்வியை கேட்காம ஒரு பெண்ணை இந்த சமூகம் வளர விடாது. அப்புறம் எப்படி Jhansi Rani, Anjalai Ammal, the great prime minister iron lady Indira Gandhi, விண்வெளிக்கு போயே ஆகணும்னு உழைச்ச கல்பனா சாவ்லா, இப்போ ஒன்பது மாசம் விண்வெளியில இருந்துட்டு வந்த சுனிதா வில்லியம்ஸ், இவங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்க உலகத்துலதான் நம்மளும் வாழ்றோம், வாழ்ந்துட்டும் இருக்கோம். ஆனாலும் நம்ம தான் தப்பு. அப்போ என் கையில கிடைச்ச புக் தான் இந்த பெண் ஏன் அடிமையானாள். ஆமாங்க, பெண் ஏன் அடிமையானாள்? உண்மையாலுமே பெண் அடிமையானாளா இல்லை அடிமையாக்கப்பட்டாளா? பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிற புக்கை பத்து அத்தியாயமா பிரிச்சிருக்காங்க நம்ம தந்தை பெரியார். அதோட தொகுப்பு தான் இந்த புக்கு. இந்த புக்கை ஏன் படிக்கணும் அப்படிங்கிற அவசியத்தை தான் பாசு கௌதமன் அவங்க இந்த புக்ல சொல்லி சில வரலாற்று செய்திகளையும் இதுல இணைச்சிருக்காங்க. இந்த புக்கோட முதல் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வந்திருக்கு. இந்த பதிப்புல முதல் பதிப்போட முகப்பு பகுதியையும் அப்பதிப்புல வந்த பிரசுரிப்போர் முன்னுரையும் முகவுரையும் அப்புறம் குடியரசு இதழ்ல வந்த விமர்சன கட்டுரையும் இதுல இணைக்கப்பட்டிருக்கு. இந்த புக்ல பத்து அத்தியாயம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதெல்லாம் என்னதுன்னா, முதல் அத்தியாயம் கற்பு, இரண்டாவது வள்ளுவரும் கற்பும், மூன்றாவது காதல், நான்காவது கல்யாண விடுதலை, ஐந்தாவது மறுமணம் தவறல்ல, ஆறாவது விபச்சாரம், ஏழாவது விதவைகள் நிலைமை, எட்டாவது சொத்துரிமை, ஒன்பது மற்றும் பத்தாவது கற்பத்தடை. சொல் தவறாமை என்பதுதான் கற்பு என்பதுல தொடங்கி, கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதனால ஆளத்தான் செய்வாங்க அப்படின்னு இருக்கிற அறிவையும் சமூக பார்வையும் உடைச்சு நிர்பந்தத்தின் பேர்ல ஒரு பெண் எதுக்காகவும் எந்த காரணத்திற்காகவும் காதல் கல்யாணம்னு ஒரு ஆணுக்கு அடிமையா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு ஆணுக்கு அடிமையா இருக்க கட்டாயப்படுத்தவும் முடியாது இந்த சமூகத்தினால அப்படின்னு தான் இந்த புக்ல சொல்லியிருக்கு. எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும், பெண்களுக்கு பிடிக்கலன்னா நிர்பந்தம் செய்யக்கூடாதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலயே சொல்லியிருக்காங்க. ஆனா வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமூகம் மாறவே இல்லை. இந்த புக்ல காதல் பிடிச்சா செய்யலாம், பிடிக்கலன்னா விலகி வந்துடலாம். கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களேன்னு வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. மறுமணம் ஒருத்தன் கூட தான் வாழணும். ஆனா அந்த ஒருத்தன் ரொம்ப தப்பா இருந்தா? விபச்சாரம், இதுல பெண்கள் மட்டும்தான், ஆண்களுக்கு சம்பந்தமே இல்லல்ல. விதவைகள், புருஷனை இழந்தவங்க விதவைகள்னா பொண்டாட்டி இழந்தவங்க. சொத்துரிமை, ஒரே வீட்டுல பிறந்து வளர்ந்தாலும் உரிமை வேறுதான். ஏன்னா வயிறோட அளவு வேறல்ல. ஆனா இந்த புக்கை படிச்சு முடிக்கும் போதுதான் எனக்கு ஒண்ணு தோணுச்சு. பெண் அடிமையாய் இருக்கிறாள் இல்ல அடிமையாக்கப்படுகிறாள் அப்படின்னா அதற்கும் ஒரு பெண் தான் காரணம். முதல்ல பெண் பிள்ளையின் தாய், நான் இப்படிதான் இருந்தேன், அதனால நீயும் இப்படிதான் இருக்கணும், இல்லைன்னா ஊர்ல நாலு பேர் தப்பா பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அத முதல்ல நிறுத்தணும். என்னைக்கு ஒரு பெண் பிள்ளை தன் வீட்லயும் தன் தாயிடமும் சுதந்திரமா வளர்கிறாளோ அன்னைக்குதான் அந்த பெண் பிள்ளை சமூகத்துல சுதந்திரமா வாழ முடியும். இனி அடுத்த தலைமுறை பிள்ளைகளாவது சுதந்திரமா வளரட்டும். அதே மாதிரி ஆண் பிள்ளைங்க கிட்டையும் சொல்லி வளருங்க. உனக்கு சமந்தான் பெண் பிள்ளையும், உனக்கு வலிக்கிற மாதிரிதான் அவங்களுக்கும் வலிக்கும். எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு பெண் பிள்ளை அடிமை இல்லை என்று.